ஹலோ மக்களே, அடை செட் சாப்பிட போலாமா? நம்ம உடுமலைப்பேட்டையில் எவ்வளோ அடை செட் கடை இருக்குது. பட் என்னோட ஆல் டைம் ஓஜி அடை செட் ஸ்பாட்னா நம்ம உடுமலைப்பேட்டை தளி ரோடு லைப்ரரி பக்கத்தில் இருக்க பிஸ்மிலா ஸ்பெஷல் அடை செட் தான். மக்களே, இது street food series part 5. பழனிக்கு எப்படி பஞ்சாமிர்தமோ, திருப்பதிக்கு எப்படி லட்டோ, அதே மாதிரி நம்ம உடுமலைப்பேட்டைக்குனாலே அடை செட்டு தான். மக்களே, இவங்க கிட்ட எல்லாமே நல்லா இருக்கும். மஸ்ட் ட்ரைனா இவங்களோட மிச்சர் அடை செட், முட்டை அடை செட், அப்புறம் சிக்கன் அடை செட் நீங்கள் மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா வேற லெவலில் இருக்கும். மக்களே, இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் சீரியஸ் எல்லாமே எதுவுமே பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. நம்ம உடுமலைப்பேட்டை மக்களுக்காக நானா தேடி எக்ஸ்ப்ளோர் பண்ணி என்னோட பர்சனல் ரிவ்யூ மட்டும் தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட அடை செட்டு மட்டும் தான் ஸ்பெஷலான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. இவங்களோட அடை மசால் பார்த்தீங்கன்னா மஸ்ட் நீங்க ட்ரைனே சொல்லலாம். இவங்களோட முட்டை அடை மசால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்போ போனாலும் நான் மஸ்ட் இதை தான் ட்ரை பண்ணுவேன். மக்களே, நம்ம உடுமலைப்பேட்டையில நீங்க அதிகமாக அடை செட் சாப்பிட்ற கிடையாதுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஃபைனலா இவங்களோட மிக்சர் பொரி தான் ட்ரை பண்ணேன். இதுல பொரி, சிக்கன், முட்டைன்னு போட்டு எல்லாமே போட்டு பண்ணி கொடுப்பாங்க. Taste wise so good. Must நீங்க இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. என்ன மக்களே, மஸ்ட் நீங்களும் ஒரு டைம் இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் எங்க போலான்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி உடுமலைப்பேட்டை அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம பேஜையும் ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. And thank you.